எனது தந்தையார் என்னிடம் உரையாடி இருக்கிறார். ஏன்னா எனது தந்தையாரும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களும் பசுமலை ஸ்கூலில் வந்து ரெண்டு பேருமே, எங்கள் அப்பா ஜூனியர், அவர் வந்து ஐயா வந்து சீனியர், அந்த மாதிரி தான் அவங்க படித்ததாகவும் சொல்லுவாங்க. ஐம்பத்தி ஏழில் வந்து சிறுவலத்தூர் பாராளுமன்றம் வந்து இரட்டை தொகுதியாக இருந்தது. நம்மளுடைய இரண்டாவது பாராளுமன்ற தேர்தல், இந்தியாவுடைய இரண்டாவது பாராளுமன்ற தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் நடக்கும்போது இரட்டை பாராளுமன்றம், இரட்டை தொகுதி அப்படின்வாங்க. அதில் அந்த சிறுவலத்தூர் பாராளுமன்றம் வந்து பொது தொகுதிக்கு ஐயா தேவர் அவர்களும் ரிசர்வ் தொகுதிக்கு எனது தந்தையார் வேலு குருமன் அவர்களும் போட்டியிட்டார்கள். அதில் தேவர் அவர்கள் வந்து இரண்டு லட்சம் வாக்குகள் வாங்கி வெற்றியடைந்தார். எனது தந்தையார் அவர்கள் ஒரு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் வாக்குகள் பெற்று ஒரு பதினேழாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலவரம், அதுக்கப்புறம் தான் அந்த ஐம்பத்தி ஏழுக்கு அப்புறம் அடுத்து இந்த பை எலெக்ஷன் நோக்கி வருது. ஆனால் மாணவ பருவத்தில் ஸ்கூல் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா என்னுடைய வீட்டை சுற்றியுமே தேவர் படமாக தான் இருக்கும். நான் கல்லூரி படிக்கிற காலத்தில் கூட என்னுடைய நண்பர்கள் வந்தால் கூட, என்னோட இனத்தை சேர்ந்த என்னுடைய சொந்தக்காரங்க வந்தால் கூட என்னப்பா பூரா தேவர் படமாக இருக்குது அப்படின்வாங்க. தேவருடைய வாழ்க்கை, அவருடைய தெய்வீக திருமகன், அவருடைய இளமை பருவம்னு அந்த நிறைய ஃபோட்டோவாக இருக்கும். அதுதான் சுற்றி எல்லாருமே இருக்கும். அப்போ அது அவருடைய இயக்கம். எனக்கு தெரிஞ்சு அவர் கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் நான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் வேலை பார்க்குறதுக்காக இதே மதுரை மாவட்டத்தில் தான் அப்போ வந்து நாமினேஷன் தாக்கல் பண்ணணும். நாங்கள் வந்து ஏஎஸ்ஐ ஆறுமுகம் அவருக்கு நாமினேஷன் தாக்கல் பண்ண வர்றோம். எங்கள் அப்பா சிங்கம் சின்னத்தில் விருதுநகர் போட்டியிடுறதுக்கு, அவர் சிங்கம் சின்னத்துக்கு போட்டியிடுறதுக்கு அவர் நாமினேஷன் தாக்கல் பண்ணுறதுக்கு இதே இதில் வர்றாரு. ஸோ இறக்கும் வரை அவர் வந்து தேவருடைய நட்போடையும் அந்த கட்சியிலேருந்து இருந்தார். அதுபோல் எனக்கு தெரிஞ்சு எங்கள் வீட்டுக்கு அடிக்கடி அப்போ தேவர் ஜெயந்தி ஒவ்வொரு வட்டம் நடக்கும் போதும் மஜும்தார் ஃபார்வர்ட் பிளாக்கை சேர்ந்த முன்னாள் எக்ஸ் எம்எல்ஏ மரியாதைக்குரிய கந்தசாமி அவர்கள் அவர்கள் அடிக்கடி நம்ம வீட்டுக்கு வருவாங்க. ஒவ்வொரு வட்டம் வந்தாலும் கரெக்டாக என் வீட்டு வாசலில் புலிக்கொடியோடு வந்து அவரே வந்து நிற்பார். புலிக்கொடியோட வால் போஸ்டோடு வந்து ஒவ்வொரு தேவர் ஜெயந்திக்கும் வருவார். தேவர் ஜெயந்திக்குமே எங்கள் அப்பா வந்து அவர் மலர் வெளியிடும்போது அதில் அப்பாவுடைய கட்டுரைகளுமே அவர் எழுதியிருக்காரு. ஆனால் அந்த டாக்குமெண்ட்லாம் தொடர்ந்து என்னால் வச்சுக்கிற முடியல. அது சம்மந்தமாக முத்தையா பாண்டியன் கூட கேட்டேன். முத்தையா பசும்பொன் அவர், அதாவது கந்தசாமி சாரோடைய பையன்கிட்ட கூட கேட்டேன், அந்த மலர் ஒன்றும் கிடைக்கல அப்படின்னாரு.
அப்போ அந்த மாதிரி என்னோட இளமை பருவம் எங்களுடைய இதில் வரும்போது என்னப்பா அப்படி கலவரம் நடந்துச்சு, என்ன நடந்துச்சு, உண்மையிலே தேவர் என்ன நடந்தாரோ அந்த சம்பவம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, பீஸ் கமிட்டியில் கலந்துக்கிட்டதில் அப்பாவும் வருவார். அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் சார்பாக வேலு குடும்பன்றது கலந்துக்கிட்டார்ன்றது ஆன் ரெக்கார்டு ரெக்கார்டு பூர்வமாக இருக்கும். அப்போ கேட்கும்போது அந்த மாதிரி எதுவுமே நடக்கல. அவர் வந்து அவர் வந்து பேச எதிர்த்து பேச கூட ஒன்றும் கிடையாது. நீ வந்து கையெழுத்து போடுறதுக்கு கரெக்டான ரெப்ரசன்டேட்டிவ் வரட்டும் அப்படின்றத சொன்னாரே தவிர வேறு மரியாதை குறவு யாரும் எதுவும் பேசலாம், இது வந்து திருச்சி பேசுகிறாங்க அப்படின்னு அவர் சொன்னார். இருந்தாலும் கூட அன்றைக்கு அவருடைய பேச்சு எடுபடாது இல்லையா? என்னுடைய சமுதாயத்தில் வந்து அவர் தேவர் கட்சி தேவர் கட்சின்னு எங்கள் அப்பா வந்து ஒரு அந்த நோக்கத்தில் தான் வச்சுருப்பாங்க. இருந்தாலும் அவர் இறுதி வரைக்கும் வந்து அந்த கட்சியை விட்டு எந்த கட்சிக்கும் போகாமல் இறுதி வரை அவர் முத்துராமலிங்க தேவர் அப்படின்னு இருந்தார். இன்றைக்கி என் வீட்டில் இருந்தும் அந்த பழைய ஃபோட்டோக்கள்லாம் மூக்கா தேவரோட இருந்த ஃபோட்டோ, அப்புறம் வல்லரசு இவங்களோட சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ, அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் தூத்துக்குடி பக்கம் இருக்கக்கூடிய வல்லநாடு அங்கே எங்கள் அப்பாவுக்கு வாசிச்சளித்த ஒரு வாழ்த்து பத்திரங்கள், இது ரெண்டு மூணு தான் எனக்கு வந்து ஆவணமாக என்னுடைய வீட்டில் வந்து இருக்குது. அதனால் வந்து அதுவாக கலவரத்தில் எங்கள் அப்பாவுக்கு ஐம்பத்தி ஏழில் சீட்டு கொடுத்து தோத்துட்டாரு. அதுக்கப்புறம் பாராளுமன்றம் வந்து ரெட்டை தொகுதி க்ளோஸ் பண்ணி எல்லாமே சிங்கிள் ஆகுது. ரிசர்வ் தொகுதி வந்து கோவில்பட்டி பாராளுமன்றத்துக்கு போகுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுக்கு. அங்கேயும் எங்கள் அப்பாவுக்கு தேவர் சீட் கொடுக்குறாங்க. ஸோ அங்கேயும் போய் வெற்றி வாய்ப்பை அப்பா இழக்கிறாரு. அதற்கப்புறம் தேவர் வந்து உடல்நல சரியில்லாமல் இறந்ததுக்கு பின்னாடி மு க தேவர் வந்து தலைவராகிறாரு. அப்பா வந்து மாநிலத்தினுடைய துணைத் தலைவராக ஃபார்வர்ட் பிளாக் வர்றாங்க. அப்போ அறுபத்தி ஏழு தேர்தலில் வந்து அந்த அறுபத்தி ரெண்டோட அந்த பாராளுமன்றம் ரிசர்வ் கோயில்பட்டியை எடுத்துட்டு அறுபத்தேழு தென்காசி பாராளுமன்றத்துக்கு கொண்டு போய் வச்சிருந்தாங்க. அந்த அறுபத்தேழு பாராளுமன்றத்துக்கும் மு க தேவர் அவர்கள் எனது தந்தையாருக்கு தான் சீட் கொடுக்குறாங்க. இப்போ இருக்கிற அண்ணா திராவிட சாரி அண்ணாவுடைய தலைமையில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியில் நம்ம ராஜாஜி அவருடைய ஸ்டார் சின்னம் அவங்களோட கூட்டணி நம்ம தேவர் கட்சி நின்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு பாராளுமன்ற தேர்தலில் தந்தையார் வந்து ஐயாயிரத்தி சொச்ச ஓட்டில் வெற்றி வாய்ப்பை இழக்கிறார். அப்போ வந்து தமிழ்நாட்டு லெவலில் முப்பத்தி ஒம்பதுக்கு முப்பத்தி ஏழுக்கு வந்து அண்ணாதுரை ஜெயிக்கிறாரு. தமிழ்நாட்டில் தோற்ற ரெண்டு தொகுதியில எனது தந்தையாருடைய அந்த தென்காசி பாராளுமன்றத்தினுடைய ஒரு இது இருக்குது. அப்போ அறுபத்தி ரெண்டு தேர்தலில் தோத்த பக்கம் போகணும், அந்த தோத்த பின்பாக கூட எனது தந்தையார் வந்து ஆசிரியர் பணி செய்து கொண்டிருந்தார். அவர் ஐம்பத்தி ஏழு வேலைக்கு வேலையை வந்து விட்டுட்டு தான் இங்கே வர்றாரு. அப்போ ரெண்டு தேர்தலில் தோல்வியை சந்தித்ததுனால தேவர் அவர்கள் வந்து இந்த மாதிரி வேலை கஷ்டப்படுவார், அவருக்கு வந்து நெல் மூட்டை அனுப்புங்க அப்படின்னு சொன்னதாக சொல்லுவாங்க. மண்ணை வந்ததாக இல்லை, அப்படி சொன்னதாக சொல்லுவார். அந்த அளவுக்கு அப்பாவோட நெருக்கமாக தான் இருந்தாங்க. அது மாதிரி ஐம்பத்தி ஏழில் தேர்தல் பிரச்சாரத்துக்கு ரெண்டு பேரும் சேர்ந்தானே போகணும். ஒரே தொகுதி ரெண்டு பேரும் சேர்ந்து போகும்போது கூட கிராமங்களில் போகும்போது தேவர் அவர்களை வந்து கிராமத்தினுடைய எல்லையிலேருந்து தோளை தூக்கி வச்சுக்குவாங்களாம். எங்கள் அப்பா தாழ்த்தப்பட்டவர்கள் ஒரு காரணத்துக்காக என்ன செய்ய மாட்டாங்களாம், தோளை தூக்க மாட்டாங்களாம். ஒரு நேரம் தூக்கடா வேலை அப்படின்னு சொல்லி அவர் வந்து அந்த அளவுக்கு எங்கள் அப்பாவுக்கு ஒவ்வொரு நிகழ்ச்சியில் முக்கியத்துவம் கொடுக்க கொடுக்கலாம். அந்த இயக்கத்தில் வந்து எங்கள் அப்பாவுக்கு ஒரு உன்னதமான ஒரு மரியாதையை கடைசி வரைக்கும் இருந்தாங்க. என்னுடைய இளமை பருவத்தில் பார்க்கும்போது நிறையா மக்கள் வந்து சந்திப்பாங்க. இந்த இப்போ புக்கு எழுதுறோம் அதை எழுதுறோம், அப்பாண்ட வந்து நிறையா வந்து எழுதி வாங்கிட்டு போவாங்க. அவங்களோட பேர்லாம் தெரியல. ஏன்னா காமராஜர் வந்து விருதுநகரில் இருக்க அம்மன் கோயில் தொடர் தான் மீட்டிங் நடக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல இருந்து நூறு கிலோமீட்டர் வடக்கத்துலாம் எங்கள் அப்பா வீடு, நூறு கிலோமீட்டர் தெற்கத்தாருன்னா காமராஜர் வீடு. ஸோ அவர் ஊருக்குள்ளே இருந்து அரசியல் பண்ணனால எங்கள் அப்பாவுக்கு வந்து அந்த காமராஜர் மேலே ஒரு மிகப்பெரிய எதிர்பார்த்து அவர் வந்து இருந்து தேவர் அவர்களோட கடைசி வரைக்கும் உறுதியாக தான் இருந்தார். அதுக்கப்புறமா அவர் பசுமலையில் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும்போதும் தந்தை போய் அவரை அப்பப்போ சந்திச்சுட்டு வந்து அவரோட உடல்நிலையை கேட்டு வந்து ஒரு நெருக்கமான உறவோட இருந்துக்கிட்டு இருந்தார். அப்படின்ற விஷயங்களை பகிர்ந்துக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். உங்கள் எல்லாரும் சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி.